பிரபல நடிகை ranjana nachiyar பாஜகவிலிருந்து விலகி இருக்கிறார். இவங்க யார் அப்படின்னு ஒரு சிலருக்கு மேபி தெரியாம இருக்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக பள்ளி சிறுவர்கள் பேருந்துல தொங்கிக் கொண்டு பயணம் செய்த போது அவர்களை இருசக்கர வாகனத்தில் சென்று துரத்தி பிடித்து அவர்களை பேருந்து படிக்கட்டுகளிலிருந்து கீழே இறக்கி அடித்து அவர்களை போலீசாரிடம் ஒப்படைத்தார். அந்த சமயத்துல அந்த வீடியோ பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. உங்களுக்கு யார் அவங்களை அதி அடிக்கிறதுக்கான அதிகாரம் கொடுத்தது உள்ளிட்டதும், அதே போல அவங்க சரியாதானே செய்யறாங்க அப்படின்ற சில ஆதரவு குரல்களும் எழுந்தது. அந்த வீடியோ நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அவங்க தான் ranjana nachiyar தற்பொழுது பாஜகவிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். பாஜகவிலிருந்து முற்றிலும் தன்னை விலக்கிக் கொள்வதாக பிரபல நடிகை ranjana nachiyar தெரிவித்திருக்கிறார். அதற்கு முக்கிய காரணமாக அவர் சொல்லி இருப்பது மும்மொழி கொள்கை திணிப்பு, திராவிடத்தின் மீதுள்ள வெறுப்பு, தொடர்ந்து புறக்கணிக்கப்படும் தமிழகம், இதெல்லாத்தையும் ஒரு தமிழச்சியாக தன்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி பாஜகவிலிருந்து வெளியேறுவதாக கூறியிருக்கிறார்கள். தொடர்ந்து பாஜகவின் மீது சில விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். தேசப்பற்று மிகுந்த கட்சி, தேசியத்தை காக்கின்ற கட்சி, தெய்வ பக்தி கொண்ட கட்சி அப்படின்னு எல்லாம் நினைச்சுதான் நான் பாஜகவில் இருந்தேன். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கட்சி பணியா செஞ்சு கடமையாற்றலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். ஆனா தேசியம் என்பதும் தெய்வீகம் என்பதும் நாடு முழுவதும் விரிவடைந்து நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்காமல் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருங்கி போறதால எனக்கு உடன்பாடு இல்லை. அதோடு தாயகத்துடன் இணைந்த தமிழகம் அப்படின்றத நினைச்சுதான் தேசிய இயக்கத்தில் என்னை இணைத்து கொண்டேன். ஆனால் தாயகம் வேற தமிழகம் வேற அப்படிங்கிற மாற்றான் தாய் மனப்போக்கோடு இருக்கக்கூடியவர்களோட நான் இன்னமும் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி வந்தது. அதனாலதான் இங்கிருந்து நான் போறேன் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. பெண்கள் அரசியல் ஆளுமைகளாக இருப்பது ரொம்ப அரிதான காரியம். அதே போல அப்படி இருந்த என்னை பாஜக சரியாக பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. சமீப காலமாகவே பிரபல பெண் அரசியல் ஆளுமைகள் பிற கட்சிகளிலிருந்து மாற்று கட்சிக்கு மாறுவது வழக்கமாக இருக்கிறது. குறிப்பாக சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அப்போ கூட விளவங்கோடு தொகுதிக்காக விஜயதாரணி காங்கிரசிலிருந்து பாஜகவுக்கு வந்திருந்தார். காங்கிரஸில் என்னை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை அப்படிங்கிறத சொல்லிதான் பாஜகவுக்கு வந்தாங்க. ஆனால் தற்பொழுது பாஜகவிலும் அவங்களுக்கு எந்தவித பொறுப்பும் பதவியும் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இவர்களும் தற்பொழுது பாஜகவிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்திருக்கிறார். இந்த சூழல்ல தான் தற்பொழுது எனக்கென்று ஒரு இயக்கம், எனக்கென ஒரு கழகம், பெண்கள் முன்னேற்றத்திற்கு முன்னுரிமை தரும் தலைமை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நோக்கி நான் பயணிக்க போறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அடுத்து இவங்க எந்த கட்சியில இணைய போறாங்க அப்படிங்கிற ஒரு பேசு பொருள் சமூக வலைதளங்கள்ல மாறி இருக்கிறது, விவாத பொருளாக. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் திமுகவில் இணைய போகிறாரா, தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறாரா என சமூக வலைதளங்களில் பேச்சுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல பாஜகவிலிருந்து விலகிய இவர் எந்த கட்சியில் இணைய போகிறார்? அதிமுகவில் இணைய வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது புதிதாக கட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் என்னுடைய தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்வாரா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் தற்போது எழுந்து வருகிறது.